ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வை, யூபியில் நடந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏராளமான படிப்பினைகள் நமக்கு உலகத்தை சுற்றி பல்வேறு பகுதிகளில் நடந்து கொண்டே இருக்கு. இதன் மூலமாக நம்மளுடைய ஈமானை நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ அந்த நிகழ்வு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் நடந்த ஒரு நிகழ்வு தான். கணவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, மனைவியும் நல்லா படித்தவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கணவருக்கு உதவி கொண்டே இருக்கிறாங்க. அதனால அவங்க வெளியே போகிறாங்க வராங்க. கணவரோட வந்து பிஸ்னஸ்லாம் வந்து செய்கிறனால அவங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்களோடு தொடர்புகள்லாம் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் கிடைக்கிறாங்க. அதிகமான முஸ்லீம்களோடு பழகிறனால அவர்களுக்கு வந்து இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பும் வருது. தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்குறோம் அவங்களுடைய நடவடிக்கை. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நாமளும் வந்து அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு இருக்கோம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னா அவங்களது ஒரு வித்தியாசமாக நமக்கு தெரியுது. தொழுகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து நோன்பு வைக்கிறாங்க, இப்படிலாம் பார்க்கும்போது அவர்களுக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு வருது. அந்த சமயத்தில் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்க இஸ்லாத்தின் மீது கொஞ்சம் வந்து ஈடுபாடுலாம் காட்டுறாங்க. அப்போ அவர்களுக்குள்ள அந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிக்கிறாங்க, நான் வந்து ஒரு பெரும் தேவையில இருந்தேன், அப்போ நான் வந்து இந்த சூறா ஓதுனேன் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து அதை பகிரும் போது இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, சரி நாமளும் அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம், நாமளும் ஓதலாம், நமக்கும் என்ன நடக்கும், அதன் மூலமாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அது என்ன, எனக்கும் அதை கற்றுக் கொடுங்க, அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்தீங்கன்னா நானும் என்ன பண்ணுவேன், அந்த ஸ்லோகனை வந்து எனக்கு தேவையான போய் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அது சூரா ஃபாத்திஹா தான், நம்மளுடைய குர்ஆனுடைய முதல் சூரா தான் அல்ஹம் சூரா. இதில் தான் வந்து இறைவன் எங்களோடு பேசக்கூடிய சூரா. இதை நாங்கள் ஓதிவிட்டு எதை கேட்டாலும் இறைவன் வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு கொடுத்து விடுவேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து வாக்களித்திருக்கக்கூடிய சூரா. இன்னும் வந்து இதை தான் நாங்கள் தொழுகையில கூட ஓதுறோம். உங்களுக்கு தெரியும்ல, நாங்கள் தினமும் வந்து அஞ்சு நேரம் வந்து தொழுகுவோம்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு தொழுகையிலும் இது இல்லாமல் இருந்ததே கிடையாது. உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த சூறாவை ஓதிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூறாவுடைய அதிகமான சிறப்புகளை சொல்றாங்க. அதுல அவங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்த சிறப்பு என்னன்னா ரெண்டு சிறப்புகள் முக்கியமா. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு உலகத்துல இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா நமக்கு இப்ப பகல் இருக்கும், மற்ற நாடுக்கு இப்ப வந்து மதியானமா இருக்கலாம், சாயங்காலமா இருக்கலாம், நைட்டா இருக்கலாம், நடுராத்திரியா கூட இருக்கலாம். ஆனா எந்தெந்த ஊர்ல என்னென்ன டைம் இருக்கோ அங்கங்க தொழுக நேரம் வரும்போது எல்லாரும் தொழுகுவாங்க. இப்ப எங்களுக்கு ஃபஜ்ரா இருக்கக்கூடிய நேரத்துல மற்ற நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழுகக்கூடாத நேரம் கூட இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நாட்டுல பார்த்தா வேற நேரமா இருக்கலாம். இப்படி இருக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்களுடைய தொழுகையுடைய நேரத்துல இந்த சூரா ஃபாத்திஹாவை நாங்க ஓதும் போது என்ன ஆகும்னா, உலகத்துடைய இந்த இருபத்தி நாலு மணி நேர சுழல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் உலகத்துடைய ஏதோ ஒரு மூலையிலையாவது இந்த சூறாவை ஓதிக்கொண்டே இருப்பாங்க.
அதனால அந்த சூறா அவ்வளோ சிறப்பான சூறா. இறைவன் இந்த சூறாவை எவ்வளோ சிறப்பாக இருந்திருந்தா தொழுகையிலேயே வச்சு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஏதோ ஒரு திசையில ஒழுக்கி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே வியப்பா இருக்கு. ஆமா, இந்த கான்செப்ட் கரெக்டா இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா குருட்டாம்போக்கில் நம்ம நம்ப முடியாது, அது உண்மையா இருக்கணும், லாஜிக்கலா கரெக்டா இருக்கணும். அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க, கரெக்டு தானே, எல்லா பக்கம் ஒரே டைம் கிடையாது. அப்போ பகல் இருக்கிற இடத்துல வேற இடத்துல இரவு இருக்குமே, அப்போ அந்த இடத்துல வந்து பகல் இருக்கும்போது அவங்களுக்கு தொழுகை நேரம் வரும்போது இதை ஓதுவாங்களே, அப்போ உலகத்துடைய இருபத்தி நாலு மணி நேரம் இந்த சூறா தான் ஒழிக்கப்படுதுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் எந்த மதத்திலையுமே கேள்விப்பட்டதில்லை. எந்த ஒரு மதமா இருந்தாலும் அப்பப்ப அவங்கவுங்களுக்குன்னு வழிபாடு இருக்கு வேற. ஆனா இது வந்து பார்க்கும்போது இந்த சூறா அப்படிங்கிறது தொழுகையில ஓதப்பட்டு அந்த தொழுகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் பூமியில எல்லா பகுதியிலையுமே நடத்தப்படுதுங்கும் போது ரொம்ப வியப்பா இருக்குது அவங்களுக்கு அந்த ஒரு சிறப்பை கேட்கும்போது. இரண்டாவது சிறப்பா அவங்க சொல்றாங்க, இதை நான் வந்து உடம்பு சரியில்லைன்னா இதை தான் ஓதி ஊதுவேன். என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலைவலி வந்துடும், அவன் என்ன பெருசாக படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு வந்து படிப்புலேயே விருப்பம் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் ஹோம்ஒர்க் எழுதுனாவே அவனுக்கு தலைவலி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சூறாவை தான் அவனுக்கு ஓதி ஊதுவேன், அவனுக்கு இதை ஓதி ஊதுனாவே சரியா போயிடும், அம்மா எனக்கு தலைவலிக்குது எனக்கு வந்து சூறா ஓதுங்கன்னு சொல்லிட்டு அவனே வந்து உட்காந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. எனக்கும் மேலுகால்லாம் வலிக்கும் போது இதை தான் நான் ஓதுவேன், வேலை செஞ்சு டயர்டாக இருந்தால் தினமும் இதை ஓதிட்டு தான் படுப்பேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஆயிருது, அப்போ உடம்பு சரியாட்டினா இதை ஓதலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் வந்துடுது. அப்போ எனக்கு அதை கற்றுக் கொடுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாஷையில எழுதி வச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஓதுறாங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு உடம்பு சரியாதப்ப அதை ஓதி பார்க்குறாங்க, உடம்பு குணமாகுது. அதுலேருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அடிக்கடி வந்து சூரா ஃபாத்தியாவை இந்த பெண்மணி ஓதிக்கொண்டே இருக்காங்க, இந்த இந்து பெண்மணி. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, அவங்களுடைய பையனுக்கு வந்து தேள் கொட்டிடுது. தேள் கொட்டின உடனே என்ன பண்றாங்க, இவங்களுக்கு அவசரத்துக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வருது, சூரா ஃபாத்திகா அவங்க ஓதிட்டு இருக்காங்க அந்த சமயத்துல எல்லாம். அதனால அவங்க ஓதுறாங்க. ஓதி ஊதி உடனே ஓதி ஊதி விடும்போது சரியாயிருது. அவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. அது போக அந்த வலியோட அந்த கட்டோட வந்து இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, ஓதி ஊதி ஊதி விடுறாங்க, ஓதி தண்ணியில கொடுக்குறாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து சீக்கிரமா ரெக்கவரி ஆகுது. அதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது அவங்க கணவர் ஒரு தடவை பார்க்கும்போது இவங்க ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படி நான் வந்து ஓதி கொடுக்குறேன், குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகனாமா, அந்த ஸ்லோகன் வந்து நம்ம ஓதுனோம்னா வந்து நோயெல்லாம் குணமாயிரும், இதுக்கு வந்து நிறைய சிறப்பு இருக்காமா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கணவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவரு அவருடைய மதத்தின் மீது பற்றுள்ளவராக இருக்காரு. நீ இப்படிலாம் ஓதி கொடுத்தீங்கன்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இன்னொரு தடவை நீ வீட்டுக்குள்ள இதெல்லாம் ஓடக்கூடாது. அவங்க வேற மதமா இருக்காங்க, ரெண்டு பேருமே ஹிந்துக்களா இருக்காங்க. அதனால வந்து என்ன பண்றதுல குர்ஆன் இதை வந்து ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கணவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லி கோவமா வந்து மிரட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி சரி நம்ம கணவருக்கு பிடிக்கல, இதை நம்ம இனிமேல் வீட்டுக்கு செய்ய வேணாம், வீட்டுக்குள்ள செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. நம்ம ஏதாவது வேணும்னா நம்ம மனசுக்குள்ள செஞ்சிடணும், அவர் கண்ணு பட நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு விட்டுறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது, அந்த கணவருக்கே என்ன ஆகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துமே பார்த்தா வலி குணமாகவே இல்லை, வலியிலையும் கஷ்டத்துலேயே இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த பெண்மணிக்கு ஆசை தான் சூறா ஓதி விடணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கணவர் ரொம்ப கோவப்படுவாருங்கிறனால இவங்க வந்து என்ன பண்றது இல்லை, எதுவும் செய்ய முடியாம விட்டுறாங்க. கடைசியில அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி மீள முடியாமே என்ன பண்ணிடுறாங்க, அந்த கணவரும் இறந்துடுறாங்க. மொத்தத்தில் என்ன ஆயிடுது, அவர்கள் வந்து விதவையாயிடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு யார் சப்போர்ட்னு பார்க்கும்போது வேற யாரும் சப்போர்ட் இல்லை. இவங்க தான் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, கணவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்குன்னு பெரிய சப்போர்ட் இல்லை. அதனால மறுபடியும் இவங்க பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கிறாங்க, பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்க. அந்த சமயத்துல தான் பிஸ்னஸ்ல ஒரு ஆளை வந்து இவங்க பார்க்குறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தை சேர்ந்தவர் தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல வந்து வேலை செய்யும் போது ரொம்ப களைப்பாக வந்து உட்காடுறாங்க. மதியான நேரம் மதியான நேரம் உட்காரும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த சூறாவை ஓதிட்டு இருக்காங்க. ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, பிஸ்னஸ்ல ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஓதிட்டு இருக்காங்க. ஓதுறதை பார்த்துட்டு பக்கத்துல இருந்தவங்க நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்மணி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இத்தனை சிறப்பெல்லாம் இருக்காமா, நம்ம வந்து இதை ஓதும் போது எனக்கு நிறைய பலன் கிடைச்சிருக்கு, எனக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அமைதி கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவரு வந்து என்ன பண்றாரு, வியந்து போறாரு. அவரு வந்து பொதுவாக இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் எந்த மதத்துல இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்காரு. அப்புறம் அவரு வந்து ஓதுறாரு, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நபர் வந்து இஸ்லாத்தை தழுவிடுறாங்க. தழுவுனதுக்கு பிறகு அதுக்கு காரணமா இருந்ததே இந்த பெண்மணி தான் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த பெண்மணியை வந்து திருமணம் முடித்துக் கொள்றாங்க. இவங்க சொல்றாங்க, நான் விதவைன்ட்டு, பரவாயில்ல எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு குழந்தை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த பெண்மணியும் இஸ்லாத்தை தழுவுறாங்க. முதல்ல அந்த ஆண் தான் தழுவுறாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த பெண் தழுவுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே வந்து திருமணம் செய்து நல்லபடியாக வாழ்ந்து வராங்க. ஒரு சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது நம்பிக்கையை கொண்டு அதன் மீதே வந்து என்ன ஆயிடுச்சு, கடைசியில வாழ்க்கையும் நல்லபடியாக மாறி அவர்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரியான ஒரு நிலைமையும் வந்து அமைஞ்சிருது. அவங்களுக்கு வந்து சூரா ஃபாத்திஹாவை ஓதுனா இந்த சிறப்பு கிடைக்கும் அந்த சிறப்பு கிடைக்கும்னு சொல்லி தோணு மற்றவங்க சொல்லி தோழிகள் மூலமாக வந்து கற்றுக் கொடுத்து ஓதப்பட்டாலும் கடைசியாக அவர்களுக்கு சூரா ஃபாத்திஹாவின் மூலமாக வாழ்க்கையே கிடைச்சிருக்குது, வாழ்க்கையே நல்லபடியாக மாறியிருக்கு. உங்களுக்கு ஓதுறதுலேயே எந்த சூறா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.